வணக்கம். வேளச்சேரியில் இரண்டு மாநகர பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து. ஓட்டுநர் உட்பட எட்டு பேர் காயம். சென்னை வேளச்சேரி தண்டீஸ்வரம் அருகே மாநகர பேருந்து தடம் எண் வி ஐம்பத்தி ஒன்று தி நகர் கிளாம்பாக்கம் மற்றும் எம் ஐம்பத்தி ஒன்று we Velachery Kolathur எதிரெதிர் திசையில் வந்து கொண்டிருந்த இரண்டு மாநகர பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஒரு பேருந்தின் ஓட்டுநர் அன்பழகன், இவருக்கு வயது நாற்பத்தி ஐந்து மற்றும் ஏழு பயணிகள் காயமடைந்தனர். காயமடைந்த அனைவரும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து போலீசார் மற்றும் அடையார் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் பேருந்துகளை அப்புறப்படுத்தி போக்குவரத்து நெரிசலை சரி செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் சாலை குறுகலாக இருப்பதால் பேருந்து திரும்பும் பொழுது பிரேக் பிடிக்காததால் மோதியதாக தெரிய வந்துள்ளது. இதனால் சிறிது நேரம் வேளச்சேரி பிரதான சாலையில் பரபரப்பு ஏற்பட்டது.
போடுற.